உஜ்ஜயினி பட்டணத்திற்கு இரண்டு காத தொலைவில் உள்ள ஒரு காட்டுல துர்க்கையம்மன் கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலிருந்து அரை மைல் தொலைவில் உள்ள மயானத்துல முருங்கை மரம் ஒன்று இருந்துச்சு. முருங்கை மரத்துல ஒரு வேதாளம் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்துச்சு. அந்த காட்டுல தவம் செஞ்சுட்டு இருந்த ஞானசீலன்கிற முனிவன் துர்க்கை அம்மனையும் வேதாளத்தையும் தன்வசமாக்கி கொள்ள நினைச்சான். அவன் துர்க்கையம்மன் கோயிலுக்கு முன்னாடி யாக குண்டம் வளர்த்து யாகம் செஞ்சான். அவனோட யாகத்தினால திருப்தி அடைஞ்ச துர்க்கை அம்மன் அவனுக்கு முன்னாடி தோன்றி என்ன வரம் வேண்டும்னு கேட்டாங்க. அதுக்கு ஞானசீலன், தாயே, நீண்ட ஆயுளும் அரச பதவியும் எனக்கு வேண்டும். நீ எப்போதும் என்னிடத்தில் இருக்க வேண்டும். வேதாளம் என் கைவசமாக இருக்க வேண்டும். பூலோகத்து மன்னர்கள் எல்லாம் எனக்கு அடங்க வேண்டும். அந்த விக்ரமாதித்தன் கொலுவேறி இருக்கும் நவரத்ன சிம்மாசனத்தில் ஏறி அழியா ஆயுளுடன் அரசாள வேண்டும்னு ஞானசீலன் வரம் கேட்டான். ஆயிரம் அரசர்களை கொன்று யாகம் செய்தால் உன் எண்ணம் ஈடேறும். மணிமகுடம் புனைந்த மன்னர்களின் தலைகளை வெட்டி என் பலிபீடத்தில் போட்டால் நீ கேட்ட வரம் தருவேன்னு துர்க்கையம்மன் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. முனிவனும் வஞ்சகத்தினால அரசர்களை கொன்று யாகத்துக்கு தயாராகி வந்தா. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மன்னர்களோட தலைகளை வெட்டி கொண்டு யாகத்துல போட்டா. கடைசியா பாக்கி இருந்த ஒரு தலைக்கு யாரை பிடிக்கலாங்கிற யோசனையில் ஆழ்ந்தப்ப விக்ரமாதித்த மகாராஜனோட தலையை பலி கொடுக்கறதுன்னு முடிவுக்கு வந்தான் அந்த முனிவன். விக்ரமாதித்தனை தன்னோட வலையில விழ செய்யறது அவ்வளவு எளிய காரியமல்ல. விக்ரமாதித்தனை முதல்ல தன்வசம் கொண்டு வர வேண்டும்னு எண்ணம் கொண்டு ஒரு நாள் அவனோட அவைக்களத்துக்கு போனான் ஞானசீல முனிவன். விக்ரமாதித்தன் அவனை அன்போடு வரவேற்றான். யாரையும் உதாசீனப்படுத்தாத விக்ரமாதித்தன் ஞானசீலனுக்கும் உரிய மதிப்பளித்து வந்தான். முனிவன் தினமுமே விக்ரமாதித்தனோட அவைக்களத்துக்கு வருவா. ஒவ்வொரு நாளும் ஒரு மாதுளங்கனியை கொடுத்துட்டு போவா. அது பார்க்கறதுக்கு மாதுளங்கனி மாதிரி தோற்றம் கொடுத்துச்சு. ஆனா அது உண்மையான மாதுளங்கனி அல்லங்கிறத புரிஞ்சிட்ட விக்ரமாதித்தன் அவைகளை பத்திரமா பாதுகாத்து வைக்க சொன்னான். ஒரு நாள் முனிவன் கொடுத்த மாதுளங்கனிய மறந்து வெளியே வச்சுட்டா விக்ரமாதித்தன். அப்ப அங்க வந்த கருங்குரங்கு ஒண்ணு அதை உண்மையான பழம்னு நினைச்சு வேகமா எடுக்க பழம் கீழே விழுந்து உடைஞ்சுது. உள்ள இருந்து ரத்தின கற்கள் வெளியே வந்து விழுந்தது. கீழே விழுந்த ரத்தின கற்களை கண்டு விக்ரமாதித்தன் திகைச்சு போனான். அதுக்கு முன்னாடி கொடுத்த மாதுளங்கனிகளையும் உடைச்சு பார்த்தா. அவைகளிலும் அதே மாதிரி ரத்தினங்கள் தான் நிறைஞ்சிருந்துச்சு. அந்த ரத்தின கற்களை பார்த்து வியந்து நின்ற விக்ரமாதித்தன் கிட்ட, அண்ணா, இந்த முனிவன் மிகவும் மோசமானவன். இவன் இந்த அதிசய பொருளை எதற்காக உங்களுக்கு தந்திருக்கிறான் தெரியுமா? உங்களை அழிப்பதற்காகத்தான். எனவே ஏமாந்து விடாதீர்கள்னு சொன்னான் பட்டி.
ஒரு நாள் அந்த ஞானசீல முனிவன் மறுபடியும் விக்ரமாதித்தனை சந்திக்கிறதுக்காக வந்தான். மன்னனே, நான் ஒரு யாக குண்டம் அமைத்து பல யாகங்கள் நடத்தி வருகிறேன். கிருஷ்ணபட்ச சதுர்த்தசியில் நீங்கள் வந்து அருள் செய்ய வேண்டும்னு விக்ரமாதித்தன் கிட்ட கேட்டா அந்த முனிவன். விக்ரமாதித்தன் முனிவனை நம்பலைனாலும் யாகத்துக்கு வர சம்மதிச்சான். குறிப்பிட்ட நாள்ல விக்ரமாதித்தன் தனியா முனிவன் சொன்ன துர்க்கையம்மன் கோயிலுக்கு போனான். மன்னன் வந்து சேரவோ முனிவன் பெரிதும் மகிழ்ச்சி அடைஞ்சான். நாம் திட்டமிட்ட மாதிரி இவனுடைய தலையை ஆயிரமாவது தலையாக வெட்டி யாக குண்டத்தில் போட்டு விடலாம்னு நினைச்சு மகிழ்ச்சி அடைஞ்சான். முனிவன் விக்ரமாதித்தன் கிட்ட, அரசே, இங்கிருந்து ஏறக்குறைய அரை மைல் சென்றால் ஒரு முருங்கை மரம் உள்ளது. உயர்ந்து வளர்ந்துள்ள அந்த முருங்கை மரத்தில் ஒரு வேதாளம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது யாருடைய கைக்கும் அகப்படாது. அதை பிடித்து கொண்டு வருவதற்கு உங்களை போன்ற பெரு வீரர்களால் தான் முடியும். எனவே நீங்கள் எப்படியும் அதை பிடித்து கொண்டு வந்து விட வேண்டும். மன்னா, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய உதவின்னு சொன்னா அந்த வஞ்சக முனிவன். ஞானசீலன் கேட்டுக்கொண்ட மாதிரியே விக்ரமாதித்தன் போய் முருங்கை மரத்துல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கட்டி தோல்ல சுமந்துட்டு துர்க்கையம்மன் கோயிலை நோக்கி நடந்தான். வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, நீ யார், என்னை எங்கே தூக்கி செல்கிறாய்ன்னு கேட்டுச்சு. நான் உஜ்ஜயினி பட்டணத்து விக்ரம மகாராஜன். உன்னை கொண்டு வரும்படி முனிவன் கேட்டுக்கொண்டதனால் தூக்கி செல்கிறேன்னு விக்ரமாதித்தன் சொன்னான். ராஜாதிராஜனே, நான் யார் தெரியுமா? யாருக்கும் கட்டுப்படாத வேதாளம். என்னை தூக்கி செல்லும் போது நீ வாய் திறந்து பேசினால் நான் மீண்டும் முருங்கை மரம் ஏறி விடுவேன்னு வேதாளம் சொல்லுச்சு. விக்ரமாதித்தன் மௌனமா வேதாளத்தை தோல்ல சுமந்துட்டு நடந்தா. கொஞ்ச தூரம் போனதும் வேதாளம் மறுபடியும் பேச தொடங்குச்சு. மன்னா, நடக்கும் களைப்பு தெரியாமல் இருக்க நான் புதிர்கதை சொல்கிறேன் கேள். கதையின் முடிவில் புதிருக்கு பதில் தெரிந்தும் நீ சொல்லவில்லை என்றால் உன் தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு வேதாளம் சொல்லுச்சு. என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை! வாய் திறந்து பதில் சொன்னால் வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறிவிடும். பதில் தெரிந்தும் சொல்லாவிட்டால் தலை சுக்குநூறாக வெடித்துவிடும். என்ன நடந்தாலும் நடக்கட்டும்னு விக்ரமாதித்தன் மௌனமா நடந்தா. வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சது.